ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு பாருங்க. அந்த வீடியோல ஒன் சேர்மனை மிரட்டுறாரு. யாரு? இங்க தென்காசியில திமுக ஒன்றிய செயலாளர் அழகு சுந்தரம். அடே எங்க அப்பா பேரை பாருங்க, அழகு சுந்தரம். அது பேர்ல மட்டும் தான் அழகு இருக்கு, நடத்தையில ஒரு மண்ணாங்கட்டி இல்ல. அவர் வசிக்கிறது ஒரு ஒரு ஒன்றிய கவுன்சிலர் பொறுப்பு. ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய சேர்மனை மிரட்டுறாரு. மாமா ஏழு லட்சம் ரூபாய் எங்க?
ஏழு லட்சம் ரூபாய் என்ன ஆச்சு?
மாமா ஏழு லட்சம் என்ன கொடுத்து வச்சிருக்க, வட்டிக்கா பணம் கொடுத்துருக்க? இதுல வேற கேக்குறாரு, நான் என்ன பிச்சையா கேக்குறேன்?
நீங்க மனஸ்தாபம் இருக்காது.
நீங்க கொடுக்கல, அது வேற.
என்னது, நான் என்ன பிச்சையா எடுக்க, ஒருத்தவங்க பிச்சை எடுக்க வந்திருக்கோம்.
நாங்க எங்களுக்கு.
பிச்சை தான்டா எடுக்கிறது, பிச்சை தானே. ஏழு லட்சம் உங்க அப்பா வீட்டு காசை கேக்குற? மக்கள் வரி பணத்துல ரோடு ஓட்ட கமிஷனை கேட்கறதுக்கு பேரு பிச்சை தானே.
எனக்குள்ளது ஆயிரம் பேர் பாட்டை பத்தி என்ன ஆச்சு?
போதுமா?
என்னைக்கு மாமா வரும்? நீங்க முதல் வந்து இப்படிதான் சொன்னீங்க. எந்த இது வந்தது? ஒரு நாள் வச்சு ரூபாய் நீங்க ரெண்டு கட்டு ரூபாய் எடுத்து போட்டீங்க.
உங்களுக்கு அது இருக்கட்டும்.
என்னைக்கு வந்தது எங்களுக்கு?
உங்களுக்கு.
அவன் வந்து நீங்க சேர்மன் சொல்லட்டும், நான் உங்களுக்கு மூணு பர்சன்ட் கவுன்சில் கொடுத்துருந்தேங்க. என்ன நீங்க?
ஒரு ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஒரு ஒன்றிய சேர்மனை மிரட்டி திமுக ஒன்றிய செயலாளர் அதிகாரத்தை பயன்படுத்தி அழகு சுந்தரம் அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய சேர்மனை மிரட்டி காசு கேட்கிறாரு. இன்னை வரைக்கும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கா? லஞ்ச ஒழிப்பு துறைன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? தட்டணும் தட்டணும், கொஞ்சம் மனசு வந்து தட்டிட்டு போட்டு. ஆமா, அடடா, உங்களால முடியல, அவங்க தட்டுறாங்க, விடுங்க. ஆஹ், நீங்க காவல்துறையில வேலை பார்க்கறீங்க, உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, அவங்களால தட்டி பாரு. லஞ்சம் கேட்டவனை கைது பண்ண முடியாது. என்ன மேல இருக்க அதிகாரி ஒத்துக்க மாட்டாங்க. மாவட்டம் அங்க இருந்து போன் பண்ணிடுவாரு, என்ன மதிவாணன், என்ன நீங்க அவனை கைது பண்ணீங்களாம்ல அப்படின்னா வேலையை எடுத்துக்கிறாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது. வருவாய்த்துறையில அதுதான், இங்க இருக்கக்கூடிய எல்லா துறையிலும் அதுதான். மாவட்ட ஆட்சித்தலைவரே மாவட்ட செயலாளர் மாதிரி தான் பல கட்டத்துல செயல்பட்டு இருக்காரு. பல மாவட்டங்கள திமுக மாவட்ட செயலாளர் தான் கலெக்டர் மாதிரியே ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு கலெக்டர் யாரு மாவட்ட செயலாளர்னே தெரிய மாட்டேங்குது. நல்ல வேளை இவங்க வேற வேட்டி சட்டை போட்டிருக்காங்க, அவங்க பேண்ட் சட்டை போட்டிருக்காங்க. அதை வச்சா இவன் படிச்சவன் இருக்கும், இவன் தற்கொலை பையன் இருக்கும் அப்படின்னா கண்டுபிடிக்க முடியுது. இல்லைன்னா எவன் எவனே தெரிய மாட்டேங்குது, எல்லாம் வெள்ளை வெள்ளையா அது பாட்டு போய்கிட்டே தான் இருக்கு. ஒரு யோசிச்சு பாருங்க, காணொலி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, இன்னை வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படல. இதே நெல்லை மாவட்டத்துல நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னாடி ஒரு கொலை தானா முன் வந்து உயர்நீதிமன்றம் வழக்கு எடுத்துருச்சுல. வழக்கு எடுத்து எல்லா மாவட்டத்தோட நீதிமன்றத்தோடையும் வாசலே இருபத்தஞ்சு காவல்துறை பாதுகாப்புன்னு சொல்லிட்டீங்கல்ல. ஒரு உயிரை கொண்டுட்டான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டுல, நாட்டினோட வரி பணத்தை கொள்ளையடிக்கிற லஞ்சம் கேட்கிறா ஊழல் செய்யறான். இந்த நீதிமன்றம் எங்க வச்சு என்ன பயிரை புடுங்க போச்சா? ஏன் தானா நீதிமன்றம் வந்து வழக்கு எடுக்கல? லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன புடுங்கிட்டு இருக்கா? லஞ்ச ஒழிப்புத்துறைய அழகு சுந்தரத்து மேல வழக்கு போடல. நீங்க யோசிச்சு பாருங்க. எங்க ஒரு பஞ்சாயத்து தலைவர் பதிவு பண்றாருங்க. அந்த ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்து தலைவர், அந்த அழகு சுந்தரம் ஊர் இருக்கு பாருங்க, குத்துக்கல் வலசை, அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர் போய் வழக்கு கொடுக்க எங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட முந்தா நாள் புகார் கொடுக்காரு. என்ன புகார் கொடுக்காரு? எங்க ஒன்றிய செயலாளர் பாருங்க, எங்க ஒன்றிய கவுன்சிலரு பஞ்சாயத்து போர்டுக்கு பஞ்சாயத்துக்கு சொந்தமான கட்டடத்தை ராத்திரி ராத்திரி இடிச்சிட்டு போயிட்டாருங்க. வடிவேல் சொன்ன மாதிரி கிணத்தை காணோம்ங்கன்ட்டாங்க. எது கட்டடத்தை காணோம்ங்கன்னு பஞ்சாயத்து தலைவர் வந்து அப்படியே லெட்டர் வச்சுட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. என்னையா காணாம போச்சு அப்படின்னா நைட்டோ நைட்டா இடிச்சு கம்பி மேல ஆட்டையா போயிட்டு போயிட்டாங்க. எந்த திருடமியா ஆகும்னா அவர் திருடம் இல்லைங்க, ஒன்றிய கவுன்சிலருங்க.
எது அவர் திருடம் இல்லைங்க, அவர் ஒன்றிய கவுன்சிலர். அந்த யோகி யாரு அப்படின்னு பார்த்தா திமுக ஒன்றிய செயலாளருங்க. அப்ப திருட்டு பேரா தான் இருப்பாங்க அப்படின்னு முடிச்சாச்சு. அதை சரிங்க, திருட்டு பேருக்கு வழக்குங்க. இல்ல இல்ல திமுக மேல வழக்கு போட முடியுமாங்க? அது வந்து ஆளுங்கட்சிங்க, அதனால வந்துங்க எதுங்க சட்டம் ஆளுங்கட்சிக்கு ஒண்ணு சொல்லுது. எப்ப இங்க இருக்கக்கூடிய இபி கோ அப்படின்னு பேசுறாங்களே, இந்தியன் பீனல் கோடு, அது ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரி குறுக்க மறுக்க போது எங்களை மாதிரி ஆட்டம் நட்டுக்கு நிக்குமா? சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதானே. பாதிக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும், பாதிப்பை ஏற்படுத்திய மக்களா இருந்தாலும், மக்கள் பிரதிநிதியா இருந்தாலும், அரசு அதிகாரியா இருந்தாலும், யாராக இருந்தாலும் சட்டம் ஒண்ணுதானே. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்த புகாருக்கு இந்த வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா வேண்டாமா? ஒண்ணு இல்லையா? ஒண்ணு ஒரு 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 பஞ்சாயத்து யூனியன் பிரசிடண்ட், ஒரு யூனியன் சேர்மனுக்கே பாதுகாப்பு இல்ல. நம்ம எல்லாம் ஏமாத்திரம் யோசிச்சு பாருங்களேன். அதுல வேற ஒருத்தர் எழுதி அனுப்பிட்டார், தம்பி நீங்க கொஞ்சம் கரெக்டா பேசுறீங்க, இவங்க பொய்யா பேசி ஒத்துக்க மாட்டாங்க, லஞ்சம் எப்படி வாங்குறேன்னு குறிப்பிட்டு எழுதி அனுப்பியிருக்காங்க பாருங்க. இப்ப யூனியன்ல ஒரு வேலை நடக்கல, ஒரு வேலை பஞ்சாயத்து போடல, அப்படி வேலை நடந்துன்னு வச்சுங்களேன், இன்ஜினியருக்கு அஞ்சு சதவீதம் கமிஷன் கொடுக்கணுமா? யாரு இன்ஜினியர்? கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற இன்ஜினியர், நம்மளோட வரி பணத்துல சம்பளம் வாங்குற இன்ஜினியருக்கு அந்த ப்ராஜெக்டை ஒதுக்குறதுக்கு அஞ்சு சதவீதம் கமிஷன் கொடுக்கணும். ஓவர்சியர் ஒருத்தர் இருப்பாரு அங்க, ஓவர்சியர் அவருக்கு என்ன வேலை தெரியுமில? உ போட்ட ரோடு நல்லா இருக்கா, உ போட்ட பாலம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணல. இந்த மலையில பேந்து வந்து டம்மு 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 விழுந்துச்சு வருங்க பாலம், அந்த பாலம் எல்லாம் சரின்னு எழுதி போட்ட ஓவர்சியர் இருக்காரு கையெழுத்து போட்டு, அவருக்கு பத்து சதவீதம் கமிஷன். அங்க பிடிஓ இருக்காங்களா, யூனியன்ல இருந்து காசை விலைக்கு விடணும் பாருங்க, உங்களுக்கு காசு வரணும், எந்த பஞ்சாயத்துக்கு காசை கரெக்டா கொடுக்கணும்னா ரெண்டு சதவீதம் கமிஷன் பிடிஓ கொடுக்கணும். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஊராட்சியில் வரக்கூடிய வேலைகளுக்கு பத்து சதவீதம் கமிஷன். அதுல கிளர்க்குக்கு போகும், ஊராட்சி மன்ற தலைவருக்கு போகும், ஊராட்சி மன்ற கவுன்சிலருக்கு போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ரோடு சரியா போட்டுக்கான்னு ஒருத்தர் டேப்பை பிடிச்சி அளந்துகிட்டே இருப்பான் பாருங்க, குறுக்க மறுக்க குனிஞ்சு வரைக்கும், அவனுக்கும் ஒரு சதவீதம் கொடுத்தாகணும். இப்படி எல்லாருக்கும் கொடுத்தது போகதான் நம்மள மாதிரி ஒரு பாவப்பட்டவன் கான்ட்ராக்ட் எடுப்பான் தெரியுமா? அவன் பாருங்க, ஏழு லட்ச ரூபா ரோடுன்னா ஏழு லட்சத்தை போட்டு வேலை வைப்பான். ஏழு லட்ச ரூபா ரோடுக்கு ஏழு லட்சமா அஞ்சு லட்சமா வட்டிக்கு வாங்கி வேலையை பார்த்து அதுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சரத்தை கொண்டு போய் அங்க காட்டி அந்த கான்ட்ராக்டை எடுத்து அதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போட்டு கொத்தனார போட்டு சித்தால போட்டு வேலையை போட்டு இதுல எங்களை மாதிரி ஆளு வரும் கோட்டையை வேற போடுவோம், ஒழுங்கா போடு ரோட, ஒழுங்கா போடு ரோடன்னு சொல்லி நம்மளெல்லாம் சமாளிச்சு அவன் அஞ்சு லட்சத்தை தெருவுல ஓட்டிட்டு நிப்பான். இவங்க அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீதம் கமிஷன் எடுத்துருவாங்க. அப்ப இருபத்தெட்டு சதவீதம் கமிஷன் போயிருச்சுன்னா இவனுக்கு வர வேண்டிய பணம் எப்ப வரும்? வேலையெல்லாம் முடிச்சு பில்லு பாஸ் ஆனாதான் வரும். பில்லு இடையில பெயில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வராது. எப்படி எப்படி பில்லு பெயில் ஆகும்? இருபத்தெட்டு சதவீதம் கமிஷன் போடலாம், பில்லு பெயிலா போயிடும். சரி, பிள்ளை எப்பதான் பாஸ் பண்ணீங்க? வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் பாஸ் பண்ணுவோம். அப்ப எப்பதான் கமிஷன் வாங்குவீங்க? முதலே கமிஷனை வாங்கிடுவோம். ஏழு லட்சத்தை தரதுக்கு முன்னாடி கமிஷனே வாங்கிருவீங்க. ஏழு லட்சத்தை கொண்டு போய் தெருவுலையும் போட்டுருவீங்க, அதுலயும் நிப்பாட்டி வச்சுட்டு அடுத்து ஒரு பெரிய ஆர்டர் வருதாம்ல உனக்கு, அதுல ஒரு அட்வான்ஸ் கொடு, அப்பதான் பில்லு பாஸ் ஆகும். எத்தனை பாஸ்ரா பண்றது? ஒன்னாப்புல இருந்து பாஸா பெயிலா பாஸா பெயிலான்னு படிச்சு படிச்சு இன்ஜினியர் படிச்சு வந்து வேலைக்கு போனோம்னா அங்கேயும் அவன் பெயிலா போனா என்ன நினைச்சு பாருங்க. இப்படி நாற்பது ரூபாய் தின்னுட்டு அறுபது ரூபாய் கொண்டு வந்து ரோடு ஓட்டா அப்புறம் ரோடு எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும். நாலு வண்டி ஏறணும்னா பாலம் பொத்துக்கு தான் விழுது. அரசு சோற போய் பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் ரோட்டை போய் எடுத்து போட்டுருக்காங்க வீடியோ, கையிட்டே சுரண்டிட்டாங்க தார் சாலைய.
சுரண்டி எடுத்து நேத்து போட்ட தார் சாலையின் லட்சணத்தை பாருங்கள் அப்படின்னு போட்டாங்க. மறுநாள் கைதாயிட்டாங்க. ஏ அப்பா, இந்த அரசாங்கம் உடனடியாக கைது பண்ணிச்சு, ரோடு போட்டவன கைது பண்ணிச்சுன்னு பார்த்தா சுரண்டா பாருங்க, சுரண்டி வீடியோ போட்டவன கைது பண்ணிட்டாங்க. எப்படி எப்படி இந்த நவத்துல சுரண்ட அளவுக்கு உங்க உங்க ரோடு அவ்வளவு தரமா இருந்திருக்கேடா அப்படின்னு கேட்டான் பாருங்க. இவ்வளவு பெரிய நவமா வச்சிருப்ப நீ, நீ மனுஷனா இருக்க கூடாதா, உள்ள போடான்ட்டாங்க. அவன் என்ன ஒண்ணுமே வேணா நகை வளர்ப்பான். இல்ல ரோட்டை கிட்ட சுரண்டி இனிமே ரோட்டை மோந்து பாருங்க, செருப்பு ஏமா நடக்காதீங்க ரோட்ல, ரோடு கிட்ட பேந்துருச்சுன்னா உங்களை தூக்கி உள்ள ஓட்டுருவாங்க. அவங்க ரோட்டை பொண்ணு மாதிரி போட்டிருக்காங்க, பூவா பாத்துக்கணும், வண்டி இந்தியெல்லாம் ஓட்டிடாதீங்கம்மா, தலையில தூக்கி வச்சுட்டு அலைங்க. எப்படி ஒரு நாடு பாருங்களேன். போய் நாங்க நேரில் பாருங்க, மலையை ஓடுறான்னா மலைக்கு கீழே முன்னூறு மீட்டர் உடச்சு வச்சிருக்கேன், முன்னூறு அடிக்கு. இப்ப ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்களா, ஒரு நாலு பேர் மாட்டிக்கிட்டாங்க. நாலு பேர் மாட்டி எழுபத்தி ரெண்டு மணி நேரங்க, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அவன் உயிரோடு இருக்கானா சத்துட்டானா அந்த நாய்களால கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு துறை மயிர் வேற துறை, எது பேரிடர் மீட்பு துறை, அதுக்கு அமைச்சர் தான் நம்ம வெண்ண எது இங்க கே கே எஸ் சார் இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சர், அவங்க தான் பேரிடர் மீட்பு துறைக்கு அமைச்சர். எழுபத்தி ரெண்டு மணி நேரமா மலைக்கடையில பாறை கடையில அடியில ஒருத்தன் உயிரோட இருக்கானா இல்லையான்னு கண்டுபிடிக்க தெரியா. வெங்காயம் மயிருக்கு என்னடா அமைச்சர், என்ன அமைச்சருங்க? இல்ல பேரிடர் மீட்பு துறை. போய் பாருங்க, இந்த இருக்க செங்கானூர் பாருங்க, இந்த இருக்க கடையத்துக்கு கடை ஒன்றிய கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்துல இங்க இருக்க கடையத்துக்கு பக்கத்துல செங்கானூர் ஒரு கிராமம் இருக்குது, அங்க போய் பாருங்களேன். ஒரு ஊருக்கு தான் பாலத்தை கட்டி வச்சிருக்காங்க. எது ஒரு ஊருக்கு போறது ரயில்வே ஸ்டேஷன் மேல போய்கிட்டு இருக்கு, சுரங்க பாதையை கட்டி வச்சிருக்காங்க. மழை பெஞ்சால தண்ணி வந்துருது, அந்த ஊர் மக்கள் வெளியே வர முடியல, வெளியே வர முடியல, வெளியே வர முடியல. என்னடான்னு கேட்டா இல்ல தண்ணிக்கு போன உடனே நீங்க வந்துருங்க. எட்டு வருஷமா போராடிட்டு இருக்கான். இவர் பேரிடர் மீட்புத்துறை அமைச்சர் யாரு? கே கே சார் வராரு. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எங்க அண்ணன் ஏவாவேலு வராங்க. போன வாரம் வந்துட்டு போனாங்க. வந்து இங்க கலெக்டர் ஆபீஸ்ல தின்னுட்டு போறாங்க. எது வந்து இங்க கலெக்டர் ஆபீஸ்ல டீயும் பண்ணு மிச்சரும் தின்னுட்டு போறாங்க. ஏன் போய் பார்க்க வேண்டியதானாங்க? அந்த பாலத்தால வெளியே வர முடியல, பார்க்க வேண்டியதானே. இதே ஏவாவேலு யாரும் தெரியல. ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்களே, அப்படி அண்ணன் அப்படி எட்டு பொண்ணுவோ அந்த புது பொண்ணை கூட்டு வர மாதிரியே கூட்டு வருவாங்க அப்படின்னு எடுத்த அப்புறம் டொமுக்கு உள்ள விழுந்துருவாரு. என்னன்னு பார்த்தா அவர் கட்டுற கட்டடம் அப்படிதான் இடிஞ்சு விழும். அவர் தான் அமைச்சர். அவர் எதுக்கு போயிருக்காரு? இந்த பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னு பார்க்க போயிருக்காரு. அங்க வடிவேல் படம் மாதிரி ஆயிப்போச்சு. பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி டொமுக்குன்னு புத்துக்கிரிச்சு அமைச்சர் உள்ள போயிட்டாரு. அக்காவை தூக்குங்கடா அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் தூக்குனாங்க. அவர் தான் நாட்டினோட நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். இவர் போட்டிருக்க தரமான சாலை இருக்கு பாருங்க, சாலை. அந்த சாலையில தான் அந்த கனிம வளத்தை அள்ளிட்டு போறதுக்கு பதினாறு டயர் கொண்ட லாரியை கொண்டு வந்து வர்றான். எங்க இருந்து? கேரளாவில இருந்து. இதே இதே திருநெல்வேலி மாவட்டத்தோட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காரு பாருங்க, யாரு? எங்க அண்ணன் கார்த்திகேயன். அவர் தனி ரூல்ஸ் போட்டுக்காருங்க, சட்டம் இயற்றிருக்காரு. என்ன சட்டம்? பத்து டயருக்கு மேல இருக்கிற லாரி, ஒரு லாரி கூட தமிழ் இங்க திருநெல்வேலி மாவட்ட எல்லைக்குள்ள கூடி வண்டியில போக கூடாது, கனிம வளம் ஏத்திட்டு போக கூடாது. அப்படி கனிம வளம் ஏத்திட்டு போனோம்னா குவாரியை சீல் வச்சு விட்டுருவேன், பத்து டயர் லாரி தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காருல.
அவரும் தமிழ்நாட்டுல ஒரு மாவட்டத்தோட ஆட்சித்தலைவர் தானே. எங்க அண்ணன் கமல் கிஷோர் இங்க இருக்கார்ல, இப்ப போனார்ல நாலு டயர் வண்டியில, அவரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தானே, அவரும் சட்டம் போட வேண்டியதானே. இதே ரோட்ல தான் பதினாறு டயர் வண்டி வண்டி போகுது, இந்த கேரளா புளியரோட போய்கிட்டு இருக்கு, ஏன் சட்டம் போட முடியல? காஞ்சிபுரத்துல ஒரு பள்ளிக்கூடம் திறந்து மூணே மாசம் தொண்ணூறு நாள் பிள்ளைங்க போய் படிக்கிறது பிரேயர்ல நிக்கிறாங்க ஒன்பதே காலுக்கு. நல்ல நேரம் ஒன்பதே காலு, ஒரு ஒன்பது ஒன்பது ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. வாங்க வார கூரை பத்துக்கிட்டு விழுந்துச்சுல, பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல உட்காந்துருக்கு கிளாஸ்ல. இது பிரேயருக்கு வந்துருச்சு, அது விழுந்துருச்சு, பிள்ளைய தப்பிச்சிருச்சு. நினைச்சு பாருங்களேன், ஒரு அரசு திட்டத்தை சரியா செயல்படுத்த முடியாத அரசு, ஒரு நலத்திட்டத்தை சரியா செயல்படுத்த முடியாத அரசு தான் நம்மளோட வளங்களை எல்லாம் எடுத்து கொண்டு போறான். எங்க கொண்டு போறா? கேரளாவுக்கு எடுத்து எடுத்துட்டு போய்கிட்டு வேலையை மறுபடியும் மறுபடியும் செய்துக்கிட்டு. அப்படி வளங்களை கொண்டு போறது மட்டுமில்லாம அங்கிருந்து கழிவுகளை இங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறான்னா நாம தான் யோசிக்கணும். நாட்டின் வளங்களை திருட கொடுத்து விட்டு நாட்டினோட வளங்களை மறுபடியும் கெடுக்கிற இடத்துக்கு வந்து நிக்கிறவன் இந்த ஆட்சியாளர் நம்ம என்ன செய்ய போறோம்? யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு அமைச்சர் இதை பற்றி ஏதாவது ஒரு கருத்து, ஒரு கேள்வி கேட்டா ஏதாவது மைக்கு நிட்டா ஏதாவது பேசுவாங்களா? ஏதாவது சொல்ல முடியுமா? இதே முதலமைச்சர் ஸ்டாலின் எங்க நாலு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேரளால கேரளா முதலமைச்சரை கை குலுக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு தான் அவன் லாரியில வந்து கொட்டிட்டு போயிருக்கான். இது இவர் போய் கேரளால கை குலுக்கிட்டு இருக்காரு, அவன் குப்பையை வந்து மூஞ்சில காரி துப்பிட்டு போயிட்டான். இங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கா. அவரு <laughs> நல்லா இருக்கீங்களா? அப்புறம் ஒரே ஒரே மழையா பெய்தாமல இவங்க சென்னையில உடனே மழை வரப்போது மழை வரப்போது, சென்னையில பாதுகாப்பு பலமா இருக்கு, சென்னையில பாதுகாப்பு பலமா இருக்கு. உடனே பேப்பர்ல போடுறாங்க, வீடுகளுக்குள்ளால் வெள்ளம் புகுந்தது. அட பைத்தியக்கார பேலா, தண்ணிக்குள்ள வீடை கட்டிட்டீங்களா? கம்மாயிலையும் குளத்துலயும் ஏறி வீட்டை கட்டி வச்சுட்டு தண்ணி ஒரு இடத்துல வீட்டை வச்சுக்கிட்டு செய்தி போடுற மாதிரி வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு. சரி எப்படி தடுப்பீங்க? நாங்க வந்து டிராக்டரை வச்சு உறிஞ்சிடுவோம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் மதுரையில டங்ஷன் தொடங்கன்னு ஒண்ணு திறக்கிறான்னு சொல்லிட்டு எதிர்ப்பு கூட்டம். எங்க அண்ணன் சீமான் வந்து பேசுறாரு. சரி போய் போய் போவோமேன்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம். இது மாதிரி இடத்துல ஒரு குட்டியாள் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு ஐம்பது அடியில ரோட்ல கொஞ்சம் தண்ணி இருக்கு. ஒரு லாரியை வச்சு இப்படி உறிஞ்சி உறிஞ்சி உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அரை மணி நேரமா. அப்படித்தான் உரியவே மாட்டு, காத்து தான் வருது. அவங்க கிட்ட கேட்கறோம், என்ன இந்த நேரத்துல என்ன உரியணும் அப்படின்னா, இல்ல காலையிலே மாநகராட்சியில இருந்து சொன்னாங்க, இதை வேற பேசிட போறாரு, சீக்கிரம் உறிஞ்சிருங்க அப்படி. எப்படி மதுரை செல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல கூடிய ஆக்கிரமிப்புகளை இடிக்கிறதை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏன் நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பது தவறுன்னு சொல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு. எல்லா இடத்துலயும் நீதிபதி உத்தரவு போட்டு நிரப்பிக்கிறீங்களா? மதுரை விமான நிலைய விரிவாக்கம், பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம் இன்னைக்கு ஏவாவேலு பேசியிருக்காரு. விவசாய நிலங்களை கட்டாயம் கூடுதல் பணம் கொடுத்தாவது நாங்கள் கையகப்படுத்துவோம். எது உன் சிப்காட் அமைக்கிறதுக்கும் விமான நிலையம் அமைக்கிறதுக்கும் விளை நிலங்கள் தான் கிடைச்சதா? நீ கட்டடம் கட்டியிருக்க, ஃபேக்டரி தொழிற்சாலை கட்டிருக்க, நீ பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி கொடுத்த. இன்றைக்கு வரலுக்கு வரலாற்றுல ஏதாவது ஒரு ஆட்சியாளர் திமுக அதிமுக அந்த திராவிட கட்சி திராவிட மாடல் பேசுறாங்களே, நான் ஒரு இருபது ஏக்கர் ஒரு ஐம்பது ஏக்கர் ஒரு நூறு ஏக்கர் விவசாய நிலத்தை உண்டு பண்ணிருக்கேன்னு சொல்ல முடியுமா? விவசாய நிலங்களை எல்லாம் தொடர்ச்சியாக உடைச்சு உடைச்சு எடுத்துட்டனா நீ என்னத்தை கொண்டு வந்து திங்களுக்கு விவசாயம் பண்ணதுக்கான உன்னோட வேலை வாய்ப்பு என்னவா வந்து சேரும்? யோசிச்சு பாருங்க. இதை யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கிறாங்களா? இந்த ஆட்சியாளர்கள் இதை பற்றி பேசுவதற்கு தயாரா? எங்காவது ஒரு பொது மேடை இல்ல தொலைக்காட்சியில ஒரு விவாதம் பேச முடியும்? அன்னைக்கு உதயநிதி சொல்லியிருக்காரு, பிறப்பால் எவனையாவது தாழ்த்தி பேசுறீங்கன்னா நாங்க சமாளிக்கவே மாட்டோம், நாங்க வந்து பிரச்சனை எல்லாம் பாத்துக்கிறோம் அப்படிங்கிறீங்களே. என்ன பிறப்பால? நீங்க உதயநிதி எப்படி துணை முதலமைச்சர் ஆனீங்க?
நீங்க அமைச்சர் எம்எல்ஏ ஆகி அஞ்சு வருஷம் கூட ஆகல, மூன்று வருஷம் தான் ஆகுது. இப்பதானே முதல் முறை எம்எல்ஏ, இப்பதானே முதல் முறை அமைச்சர், இப்பதானே முதல் முறை துணை முதலமைச்சர். அது எப்படி ஒரே தடவையில எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகி துணை முதலமைச்சர் ஆகி முதலமைச்சர் ஆனாலும் ஆயிடுவாங்க. ஸ்டாலின் வச்சிருக்காங்களோ போட்டு தள்ளுறாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். நீ யோசிச்சு பாருங்களேன், துரைமுருகனுக்கு இல்லாத தகுதியா, ஏவா வேலுக்கு இல்லாத தகுதியா? கருணாநிதி காலத்து எம்ஜிஆர் காலத்து அமைச்சர்கள், இந்த கே கே சாரு, அந்த அங்க இருக்கக்கூடிய இவர் முத்து பெரியசாமி, நேரு, எங்க ஐயா சபாநாயகர் அப்பாவே, யோசிச்சு பாருங்க. ஏ இவங்களுக்கு இல்லாத தகுதி உதயநிதிக்கு எப்படி வந்தது? நயன்தாரா கூட ரெண்டு படம், கஞ்சியா கூட ரெண்டு படம், அதான தகுதி. அப்புறம் அரசியல் நீ என்ன கத்துக்குட்டி தானே, நீ என்ன பண்ணி தவிச்சுட்ட நாட்டு மக்களுக்கு? அப்படியே அரசியல போற நீங்க வந்து அது வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது. அப்புறம் நீங்க என்னதான் பேசுவீங்க? நீங்க பேசுறது மட்டும் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? ஒரு எதிர்கட்சி கருத்துக்கு நீங்க மதிப்பே கொடுக்க மாட்டீங்களா? வார்த்தையே சொல்ல மாட்டீங்களா? நான் அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், நாங்க தோத்திருக்கலாம். இருநூறு எம்எல்ஏ கொண்டு இங்க ஆட்சி அமைச்சு திமுக வேணா வேடிக்கை பார்க்கலாம், ஐம்பது நூறு எம்எல்ஏக்களை கொண்டு எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வேடிக்கை பார்க்கலாம். ஒரு எம்எல்ஏ எம்பி கூட ஜெயிக்கலாம் கூட முப்பத்தாறு லட்சம் மக்களின் வாக்குகளை பெற்றிருக்கிற நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரைக்கும் இன்னும் ஒரு லாரியில மருத்துவர்களை இவங்க கொண்டு வந்து கொட்டவே முடியாது என்பதை நாங்க உறுதிட்டு சொல்லுவோம். ஏன்னா நாம் தமிழர் பிள்ளைங்க அப்படிதான் வளர்க்கப்பட்டிருக்கோம். எங்க அண்ணன் சீமான் ஜெயிச்சா நாங்க சொல்றதான், ஜெயிச்சா எம்எல்ஏ வேலை, ஜெயிக்கலாம் எம்எல்ஏக்கு வேலை. எது ஜெயிச்சா எம்எல்ஏ வேலை செய்வோம், ஜெயிக்கலாம் எம்எல்ஏ வேலை செய்ய பார்ப்போம். இனிமேல காலாட்டிட்டு தூங்க முடியாது ராஜா. நாங்க இருக்கிற தூக்கு. நீ தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் தான், தினம் ஒரு போராட்டம். நீ சட்டம் இருக்குது, அடிப்படை சட்டம் சொல்லுது, எனக்கு ரைட்ஸ் இருக்குது, எனக்கு உரிமை இருக்குது. நீதிமன்றத்துல எல்லாமே நீங்க போய் பார்க்கலாம். போராடுறதுக்கு அவ்வளவு வழிகள் இருக்குது. நீங்க பெட்டிஷன் போடலாம், தகவல் உரிமை சட்டம், ஒவ்வொரு மக்களும் தனித்தனியா போராட்டம் நடத்தலாம். என்ன இங்க சிக்கல் இருக்குது? ஏன்னா நம்ம வாழ்க்கையே பார்க்க முடியல. காலையில இருந்தா பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டியது, வீட்டுல வேலை பார்க்க வேண்டியது, சமைக்க வேண்டியது, எவ்வளவு பிரச்சனை இருக்குது. சாயங்காலம் வந்தா எவ்வளவு செலவு தேவைப்படுது. நம்ம வேலையை பார்க்கறதுக்கே நம்ம ஓட வேண்டியதாயிருது. நாட்டு மக்களை ரன்னிங்லேயே வச்சிருக்காங்க. எவனுமே மக்களை பத்தி சிந்திச்சிடக்கூடாது, அரசியலை பேசிடக்கூடாது. இதுல நம்மால அதுக்கு மேல சுத்தம். அரசியல் பேசாதீங்க, சூ அரசியல் பேசாதீங்க. சீரியலை பத்தி பேசுவோமா? எங்க டாஸ்மாக் கடை திறக்காங்க பத்தி பேசுவோமா? எங்க ஆக்சிடென்ட் ஆகி போச்சு பேசுவோமா? அந்த சொன்னாங்களே, ஒரு தொழில் அருவா அடிக்கிற தொழிலை செய்யக்கூடியவங்களை நீ ஆர்ப்பாட்டம் பண்ணா படிச்சவன் புள்ளை மீது வழக்கு போட்டுருவேன்னு சொல்றான்ல. நான் கேட்கிற அருவால தான் கொலை நடக்குது, ரைட்டு? அந்த அருவா தூக்குறவன் யாரு? சரக்கு அடிச்சு இது நிக்க காவல்துறை சொன்ன சர்டிபிகேட், காவல்துறையே சொல்லிருக்கு நீதிமன்றத்துல கொலை நடப்பதெல்லாம் போதையின் மூலமாகவே நடக்கிறது. சரக்கு அடிக்கிறாங்க, கஞ்சா போடுறாங்க, அப்படிதான் நடக்கல. சாராய கடை மூடு. இப்போ ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டாங்க. அமைச்சர் சேகர் பாபு சொல்லியாரு, அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்லிக்கிட்டே இருக்காரு, நாங்க கடையை குறைக்க போறோம், நாங்க கடையை நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் கடையை குறைக்காங்க இருக்கோம், ஐயாயிரத்தி அறுநூறு கடையை ஐயாயிரத்தி இருநூறு ஆக்கிட்டாங்க, நானூறு கடையை குறைச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு தனியார் மதுபான கடைக்கு லைசன்ஸ் கொடுத்திருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் நூத்தி ரெண்டு கடை இருக்குது, நூத்தி ரெண்டு கடை. அரசு கடையை மூடிட்டு தனியார் மதுபான கடைங்கிற பேர்ல கடையை திறக்க போறாங்க. இப்ப என்ன தெரியுமா, டாஸ்மார்க் எதிராக நம்ம போராடணும்னு வச்சுக்கோங்க, விஏவால பேச முடியல, தாசில்தாரால பேச முடியல, உதவி கலெக்டர் வந்தாலும் பேச முடியல, கலெக்டராலே பேச முடியல. ஆனா இப்ப இவர் கடை திறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இவர் தான் குமரேசன், இவர் தான் நாம் தமிழர் கட்சி, இவர் என்ன பண்ணுவாரு? அடுத்த ஆளை வச்சு என்ன அடிக்க பாப்பாரு, என் சொந்தக்காரன் சொல்லி மிரட்ட பாப்பாரு, இவர் ஒரு சொந்தக்காரன் வச்சு எனக்கு சண்டை இழுப்பாரு. இப்ப என்ன கேஸ் ஆயிரும்? இது கிரிமினல் கேஸ் ஆயிரும். எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா இருப்பாங்க, தேவையில்லாம ஏன்டா அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அவன் வேற கொலை மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்கான், உனக்கு எதுக்குறா இந்த பிரச்சனை? இப்ப என்ன ஆகி போயிரும்? தனிநபர் சண்டை ஆகி போயிரும். அங்க சாராய கடை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, விமானம் இல்லாத இந்த நாடு விமான நிலையம் கட்டுது. யாருக்கு? தனியார் கொடுப்பதற்கு. அரசாங்கம் கட்டுனா அரசு வரலாம், தனியார் கட்டுற விமான நிலையத்துக்கு கவர்மெண்ட் காவல்துறை தான் அனுப்பி வைக்குது போராட்டத்துக்கு. நினைச்சு பாருங்க. அப்ப இது எல்லாமே என்ன, தனியார் இடத்துல எல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டு அதன் மூலமா வருமானங்களை மட்டும் கமிஷன். இந்த கடையை வைக்கிறதுக்கு எவ்வளவு கமிஷன்? வாசவனூர் இருக்கு பாருங்க, வாசுதேவநல்லூர், அங்க இதே மாதிரி ஒரு மதுபான கடை நடத்துறதுக்கு ஐம்பது லட்ச ரூபா ஒருத்தர் செலவழிச்சாரு. ஐம்பது லட்ச ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஐம்பது லட்சம். நாங்க திறக்கவே விட மாட்டோம் நின்னுகிட்டு இருக்கோம். அவர் இப்ப இங்க வந்து பேசிட்டு இருக்காரு, தென்காசிக்கு கடை எங்கிட்டு மாத்திடுறேன். தென்காசி, ஆமா நீங்க தான் பாத்துருக்கணும், உங்களுக்கு தான் கடை வரப்போகுது. ஐம்பது லட்ச ரூபா அங்க செலவழிச்சுட்டு கடை இங்க வர்றோன்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க, ஐம்பது லட்ச ரூபா கடை வைக்கிறதுக்கே லஞ்சம் கொடுத்தான்னா அவன் எவ்வளவு கோடி சம்பாதிப்பான்னு நினைச்சு பாருங்களேன். இப்ப சாராயம் எவ்வளவு வலிமையா இருக்குது. பணங்கள்ல குடிக்க கூடாது, தென்னங்கள்ல குடிக்க கூடாது, ஆனா சரக்கு மட்டும் ஊத்திட்டே போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் மக்கள் தான் யோசிக்கணும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தொடர்ச்சியா இப்படி கத்திக்கிட்டே இருக்க முடியாது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக பேசக்கூடிய பிள்ளைகள் ரோட்ல நின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த மண்ணையும் மக்களையும் அழிக்க நினைக்கிற லாபகரமான ஒரு அரசியலை, இந்த அரசியல் எல்லாம் ஒரு லாபகரமான தொழிலாக நினைக்கிற ஆட்சியாளர்கள் இன்னைக்கு சட்டசபையில் நின்னு சட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சட்டம் தாங்க இந்த நாட்டுல ஒரே ஒரு ஜிஓ தான் ஒட்டுமொத்த அரசை மாற்றக்கூடிய தகுதி வாய்ந்தது. இன்னைக்கு சாராய கடை வேண்டாம் ஒரே சட்டம் போட்டா முடிஞ்சு போச்சு. ஆனா போட மாட்டாங்க. கல்வி இலவசம் ஒரே சட்டம் போட மாட்டான். மருத்துவ இலவசம் ஒரே சட்டம் போட மாட்டான். ஆனாலும் ஆயிரம் ரூபாய் இலவசம்மா, ஓசில அரிசிமா, ஓசில பஸ்ஸுமா, கேட்டா நாங்க ஓசி கொடுத்தோம். எவன் அப்பா வீட்டு காசு? எட்டரை லட்சம் கோடி கடன். இந்த ஆட்சி திமுக கருணாநிதி மகன் ஸ்டாலின் முதலமைச்சராகி மூன்றரை வருஷம் நாலு லட்சம் கோடி கடன். எடப்பாடி வீட்டுக்கு போகும்போது நாலரை லட்சம் கோடி கடன். மூன்றரை வருஷத்துல நாலு லட்சம் கோடி. இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்கு, ஒன்றரை லட்சம் சேர்த்தான்னு வச்சுக்கோங்க, ரவுண்டா பத்து லட்சம் கோடி கடன். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு. ஒரே தான் தலைக்கு நாலு லட்சம் நாலு லட்சம் ரூபா. இப்ப மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி, மூணு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் இருக்குது. தலைக்கு நாலு லட்சம் ரூபா நாலரை லட்சம் ரூபா வச்சுட்டு போயிருவாங்க. நம்ம நினைக்க வேண்டியதான், நம்மளா கட்ட போறோம், இன்னும் பத்து வருஷத்துல சாவ போறோம், எவனா கட்டிட்டு போறான். நம்ம செத்துருவோம், நம்ம புள்ள இங்கதான் இருக்கும். நம்ம செத்துருவோம், நம்ம பேர இங்கதான் இருப்பான். இவன் சொல்றான் அங்க இருந்து பணம் தர மாட்டேங்கான், பணம் தர மாட்டேங்கான். எங்க இருந்து எவன் தருவான்? இந்த மாநிலத்திலேயே இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. நீ எப்படி போய் மத்திய அரசை கேட்க முடியும்? சொல்லுங்க பாப்போம். மாநிலத்துல அதிக கடன் வாங்குற முதல் பட்டியல இருக்கா இவன் உட்கார்ந்துகிட்டு. ஆனா நாட்டுல இருக்க அமைச்சர் இருக்க காசெல்லாம் கேட்டு பாருங்க, வெள்ள நிவாரணத்துக்கு கொடுக்க முடியல, வெள்ளத்தை சரி பண்ண முடியல. ஒரு அமைச்சர் சொத்தை மட்டும் எடுத்து பாருங்க, வரி இல்லாத பட்ஜெட் போட்டுடலாம் நாட்டுக்கு. அப்படி சொத்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. அவங்க நிலைமையில நீங்க சிந்திச்சு பார்க்கணும். கேட்டுக்கூடிய மக்கள் கவனமா யோசிங்க. ஒரு ஆட்சி, ஒரு அரசு என்பது எவ்வளவு அற்புதமானது, அது எவ்வளவு அதிகாரம் படைத்தது. இந்த அரசியலை ஏதோ அற்ப காசு ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கும் ஓட்ட போட்டு விட்டுறாம கவனமா சிந்திச்சு செயல்படுத்தி உங்களுக்காக, மக்களுக்காக, மண்ணுக்கும் மக்களுக்குமாக நிற்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை யார் சேமிப்பார்களோ அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துவதற்கு தயாராகுங்க. இப்படி உள்கட்சிக்குள்ளே சேர்மனை மிரட்டுற ஒன்றிய செயலாளர், கவுன்சிலர் மிரட்டுற பஞ்சாயத்து தலைவர், மாவட்ட செயலாளர் மிரட்டுற அடுத்த மாவட்ட செயலாளர், இங்கிட்டு ஒரு மாவட்ட செயலாளர், அங்கிட்டு ஒரு மாவட்ட செயலாளர், இவங்களே கலெக்டர் மாதிரி ஆக்டிங் கலெக்டர், இப்படி எல்லாம் இந்த கூட்டெல்லாம் காலி பண்ணணும்னு வச்சுக்கோங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஓட்டு போடுற வழியை பாருங்க. நாம் தமிழர் பிள்ளை மறுபடியும் சொல்றோம், தோத்தாலும் ஜெயிச்சாலும் மக்களோடு மக்களாக நின்னுகிட்டே இருப்போம். நாங்க ரோட்ல நின்னா சத்தம் போடுவோம், சட்டமன்றம் போனா சட்டம் போடுவோம். உங்களுக்கு தேவை சத்தமா சட்டமா நீங்களே முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.